வணக்கம் உறவுகளே, நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? நிம்மதியான அமைதியான வாழ்க்கை. அது எல்லாருக்கும் கிடைக்குதா? ஏன் கிடைக்கல? அதுக்கு என்ன தகுதி? இதை பற்றி நாம் இன்னைக்கு பார்ப்போம். எவ்வளவோ வசதி வாய்ப்புகள், இடக்கூடிய உத்தரவுக்கு உடனே செவிசாய்த்து பணி செய்யக்கூடிய நிலையில் பல ஊழியர்களை கொண்ட முக்கியஸ்தர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு கூட அமைதியின்மை, நிம்மதியின்மை அப்படிங்கிறது இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? ஏன் நாம் அப்படி இருக்கோம்? அப்போ நமக்கு தேவையான நிம்மதி, அமைதியான வாழ்க்கை எதை அடிப்படையாக வைத்து கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கு காணொலியில் பார்ப்போம். வாழ்வியல் தேவைகள் எல்லாமே பகவத்கீதையில் இருக்கு. ஒன்றுமே தெரியாத ஒரு பாமரனாக இந்த பகவத்கீதையை பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது முதல் தடவை சுத்தமாக ஒன்றுமே புரியல. ரெண்டாவது தடவை கொஞ்சம் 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 விவரங்களை நான் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முற்பட்டேன். ஆனால் மூன்றாவது முறை அந்த பகவத்கீதையை அடுத்தவர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கு என்னை தயார்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு அதில் எனக்கு கிடைச்சிது. இப்போ நான்காவது முறையாக இந்த பாமரனுடைய பார்வையில் பகவத்கீதை அப்படிங்கிற தலைப்பில் தொடர்ந்து காணொளி பதிவாக நான் பதிவு செய்துக்கிட்டு வரேன். இந்த மாருதிபாபா யூடியூப் சேனல் என் வாழ்வின் ஒரு காலப்பெட்டகம். அதன் காரணமாக தான் அனைத்து சேனல்களிலும் இருக்கக்கூடிய சில தகவல்கள் நம்ம சேனலில் இருக்காது. இந்த வீடியோ எல்லாமே டாக்குமெண்ட்ரி ஸ்டைலில் தான் இருக்கும். இதை பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க அப்படிங்கிற வார்த்தையே நான் பிரயோகப்படுத்த மாட்டேன். ஏன்னா யாருக்கு இது எப்பொழுது சென்று சேர வேண்டும் என்று இறைவன் முடிவெடுக்கின்றானோ நிச்சயமாக அவர்களுக்கு இது கிடைக்கும். இன்றல்ல என்றாவது அடுத்து வரக்கூடிய தலைமுறை நிச்சயமாக பயன்பெறும் என்ற நம்பிக்கையில் நான் அறிந்த தகவல்களை பதிவிடுகின்றேன். அந்த வரிசையில் இன்று பகவத்கீதை 2வது அத்தியாயம் 12வது பதம்.
பகவான் அரிய பல தகவல்களை இந்த அத்தியாயத்தில் கூறியிருக்கின்றார். ஒரு பதத்தை ஒரு நாளில் பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப அரிது. இது பெரிய பதம், குறைந்தது 3 நாட்களாவது தேவைப்படும். தொடர்ந்து இதை காணொலி வாயிலாக நாம் பார்ப்போம். பகவான் சொல்கிறார், 11வது பதம் முடித்து 12வது பதத்துக்குள்ளே வந்துட்டோம். பகவத்கீதை 2வது அத்தியாயம் 12வது பதம். நானோ நீயோ இம்மன்னர்களோ இல்லாமல் இருந்த காலம் எதுவும் இல்லை. எதிர்காலத்திலும் நம்மில் எவரும் இல்லாமல் இருக்க போவதும் இல்லை. நல்லா கவனமாக கேளுங்க. பகவான் அர்ஜுனனை பார்த்து சொல்றார், நானோ நீயோ இங்கே இருக்கக்கூடிய மன்னர்களோ இல்லாமல் இருந்த காலம் அப்படின்னு ஒன்று இல்லை. இனி எதிர்வரக்கூடிய காலிலும் அந்த ஒரு நிகழ்வு இல்லை அப்படின்னு சொல்றார். அது எப்படி? நேற்றுக்கு இருந்தவன் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இல்லை. ஆனால் இதுக்கு முன்னாடி இல்லாமல் இல்லை, இனியும் அது ஒரு சூழ்நிலை வராது அப்படின்னு சொல்றாரு. இப்போ இவங்கெல்லாம் இறக்க மாட்டாங்களா? இல்லை இறந்தா திருப்பி வருவாங்களா? எதை அடிப்படையாக வச்சு சொல்றார்? அதை நாம் இதில் பார்க்கணும். அப்போதான் நம்ம கேள்விக்கான பதில் தெரியும். கட உபனிஷத், உபனிஷத்துக்கள் வேதங்களுடைய சாரம். அற்புதமான ஒரு தகவலை சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணற்ற ஜீவன்களை அவர்களின் தனிப்பட்ட செயல்களையும் விளைவுகளையும் அடிப்படையாக கொண்டு பரமபுருஷன் பகவான் பல்வேறு நிலைகளில் பராமரித்து வருகின்றார். அதாவது 84 லட்சம் உயிரினங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அப்ப அதோடைய எண்ணங்களும் செயல்களும் அதை வச்சு பல்வேறு வகையாக அதை பிரிக்கிறாங்க. அதை நிர்வகித்து வரார் பகவான். அதே பரமபுருஷ பகவான் தனது விரிவங்கத்தின் மூலமாக ஒவ்வொரு ஜீவனுடைய இதயத்திலும் வாழ்கிறார். இதை நாம ஏற்கனவே பார்த்திருக்கோம்.
முழுமுதற் கடவுளுடைய அமைப்பு எப்படி விவரிக்கப்பட்டிருக்கு? மூன்று நிலைகளில் விவரிக்கப்பட்டிருக்கு. அருவ பிரம்மன், எங்கும் அகிலமெங்கும் நிறைந்திருக்கக்கூடிய நிலை, ஒவ்வொரு உயிர்வாழிகளின் உள்ளிலும் வீற்றிருக்கக்கூடிய ரூப ஸ்வரூபமாக வரக்கூடிய இரண்டாம் நிலை பரமாத்மா, மூன்றாவது நிலை சுயநிலையான பகவான். இதை கட உபனிஷத்து மீண்டும் ஒரு முறை அறுதியிட்டு சொல்லுது. இதன் மூலமா அர்ஜுனனுக்கு அவர் சொல்ல வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று முத்தான தகவல்களை சொல்றார். அதாவது அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வேத உண்மை, எல்லா ஜீவன்களையும் ஜீவராசிகளையும் அவர்களுடைய செயல்களுக்கு ஏற்ப விளைவுகளுக்கு ஏற்ப படைத்து காத்து வருகிறார் பகவான். இந்த வேத உண்மை அர்ஜுனனுக்கு மட்டுமில்லை, குறைவான மதியுடையோர் அப்படின்னு சொல்லக்கூடிய சராசரி மக்களுக்கும், தன்னை பண்டிதராக காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இன்றைய அரசியல்வாதிகளுக்கும் பொருந்தும் அந்த வார்த்தை. எல்லாருக்கும் பொதுவாக தான் பகவான் கீதையை உரைக்கிறார். அதில் அங்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே பயன்பெறுகின்றனர். அது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. அடுத்ததா கிருஷ்ணர், அர்ஜுனன், அங்கு இருக்கக்கூடிய மன்னர்கள் அனைவருமே நித்தியமான தனி நபர்கள். அதை நல்லா தெளிவாக கவனமாக தெரிஞ்சுக்க. நித்தியமான தனி நபர்கள், கட்டுண்ட நிலையிலும் முக்தி பெற்ற நிலையிலும். அந்த ஆத்மா முதல்ல கட்டுண்ட நிலையில இருக்கு மாயையின் தாக்கத்தால், அடுத்து தெளிவடைந்து முக்தி நிலை ஏது, அதை பற்றி அடுத்தடுத்த பதங்களில் விரிவாக பார்ப்போம். கட்டுண்ட நிலை என்ன என்ன, முக்தின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி அடுத்த காணொளிகளில் பார்ப்போம். இந்த நிலைகள்லையும் சரி, அனைத்து ஜீவன்களையும் நித்தியமாக பாதுகாப்பவன் தானே என்றும் பகவான் கிருஷ்ணரே இங்கு தெளிவுபடுத்துகிறார். தெளிவா சொல்றார், தான் தான் எல்லாத்தையும் காப்பவன் எந்த நிலையிலையும் அப்படின்னு சொல்றார். அடுத்து புருஷோத்தமரான கடவுள் தனித்துவம் வாய்ந்த உன்னதமான நபர். அதே நேரத்தில் அனைத்து மன்னர்களும், அதாவது அர்ஜுனன் மட்டுமின்றி அங்கு கூடியிருக்கக்கூடிய அனைத்து மன்னர்களும் தனித்துவம் வாய்ந்த நித்தியமான நபர்களே.
இதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. கிருஷ்ணர் மட்டுமல்ல, அர்ஜுனனை மட்டுமல்ல, அங்கு இருக்கக்கூடிய அனைத்து மன்னர்களுமே தனித்துவம் வாய்ந்த நித்தியமான நபர்களே. அவர்கள் இதுக்கு முன் தனித்துவம் இல்லாமல் இருந்தார்கள் என்பதோ, வருங்காலத்தில் அவர்கள் நித்திய நபர்களாக இருக்க மாட்டார்கள் என்பதோ இல்லை. இதுக்கு முன்னாடியும் சரி, இப்பயும் சரி, வருங்காலத்திலையும் சரி, அவர்கள் தனித்துவம் பெற்ற நபர்களே. அவர்களது அந்த தனித்துவமானது கடந்த காலத்திலும் இருந்தது, எவ்வித தடையுமின்றி எதிர்காலத்திலும் இருக்கும். அப்படி இருக்கும்போது எவற்றிற்காகவும் கவலைப்பட வேண்டிய காரணம் இல்லை. தெளிவுபடுத்திட்டார். ஏன்டா இதை பற்றி கவலைப்படுற அப்படின்னு பகவான் தெளிவாக இந்த இடத்துல சொல்லிட்டார். இந்த மனித மனம் அமைதியான நிலையான நிம்மதி தேவை அப்படின்னு தேடுது இல்லையா? அதுக்கு உள்ள தகுதி என்ன? மீண்டும் இந்த காணொலியில் முன்னாடி சொல்லியிருக்கக்கூடிய செய்தியை கட உபனிஷத்து கொடுத்துருக்கிற தகவலை நாம் சரி பார்ப்போம். என்ன சொல்லியிருக்கு? எல்லா விதமான உயிர்களை பற்றியும் அதனுடைய செயல்பாடுகள், தனித்துவமான தன்மைகள், இவைகளை பற்றி தான் சொல்லியிருக்கு. அப்போ நமக்கு என்ன தேவை? ஒவ்வொரு ஜீவனுடைய இதயத்திலும் அந்தர்யாமியாக பரமபுருஷ பகவான் தனது விரிவங்கத்தின் மூலமாக பரமாத்மா என்ற சுரூபத்திலே வாழ்கின்றார். உள்ளும் புறமும், உள்ளும் புறமும், அகிலமெங்கும் வெளியிலும் அரூப பிரம்மனாக பகவான் இருக்கிறார். படைக்கப்பட்ட ஜீவன்கள் அனைத்திலும் உள் உரைகின்ற பரமாத்மா என்ற ரூபத்திலே பகவான் இருக்கிறார். இந்த உள்ளும் புறமும் அந்த பரம்பொருளை காணும் சாதுக்களே முழுமையான நித்தியமான அமைதியை அடைகின்றனர்.
தெரியுதுங்களா? மனிதனுக்கு ஏன் நித்தியமான அமைதி நிலை இல்லை அப்படின்னா, உள்ளும் புறமும் இருக்கின்ற இறைவனை காணக்கூடிய நிலையை அவன் இழந்து விட்டான். இல்லை, சாதுக்கள்ங்கிற ஒரு வார்த்தை வருது. யார் சாதுக்கள்? வரக்கூடிய காலங்களில் அதை பற்றி விரிவாக பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதிபாபா, காயாரில் இருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடுதான்.